வாமா.
எடுத்துட்டேன்.
எல்லாம் எடுத்தாச்சு, நீங்க எடுங்க.
கழுவிக்கலாம்.
ரெண்டு போட்டா கழுவ வேண்டாம்.
பா கம்முன்னு இருப்பாங்கம்மாப்பா. என்னப்பா பிரச்சனை உனக்கு? ஆ, என்ன வேற ஏதாவது பேசுப்பா.
அவங்க போட்டா பிடிக்கணும் தான். வேற வந்து என்ன கொடைக்கானல்
எங்கப்பா வந்திருக்க?
கொடைக்கானல்ல.
எதுக்கு வந்தீங்க?
கொடைக்கானல் சுற்றி பார்க்கறதுக்கோசரம் வந்தேன்.
கொடைக்கானலை சுற்றி பார்க்குறீங்களா?
ஆ, கொடைக்கானலை சுற்றி இருக்கிற ஜோங்கு இருக்கிற இடம்.
என்னத்தை சுற்றி பார்க்கலான்ட்டு? ஆ, ஜோக்கா?
ஜோங்கு ஜோங்கு மலைப்பகுதி, மரம், கொடி, செடி, மலர, பூவு எல்லாமே பார்க்க வந்துருந்துருக்கேன்.
ஜோங்குன்னா என்ன? ஆ சரி. ஆ ஆ ஆ ஆ அப்புறம் வேற
வேறு என்ன இதெல்லாம் பார்க்கணும். குகை 5-6 குகை இருக்குது.
என்ன கோகை இருக்குது?
அது சித்திர குகை இருக்குது, சாடபானை குகை இருக்குது, என்னென்னமோ குகை இருக்குது.
ஆ ஆ
அதெல்லாம் பார்க்க முடியல. ஒரு திருத்தந்தூர் இது திருச்செந்தூர் முருகன் செஞ்ச இது பாசான இடம் தெரியல, அதை பார்க்கலாம் வந்திருக்கிறேன்.
ஆ, இதெல்லாம் இங்கே தான் செஞ்சதா?
இதெல்லாம் இங்கே தான் செஞ்சது.
ஐயோ எப்பா, இங்கே இல்லைப்பா. ஏப்பா
இங்கே தான், இந்த மலையில் தான்.
கொடைக்கானல் ஃப்ளவர்ஸ் அழகு செடி பார்க்கறதுக்கு அழகாக இருக்குங்களா? இங்கே பாருங்கள், ரோஜா பூ மாதிரி இருக்குது, ஆனால் ரோஜா பூ இல்லை. இது என்ன செடின்னு தெரியல. இந்த செடி பாருங்கடா, எவ்வளோ செம்மையாக இருக்குன்னு பாருங்க. இது பாருங்க, பிளாஸ்டிக் மாதிரியே இருக்குது, ஆனால் செடி தான். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க, ரோஜா பூ மாதிரியே இருக்குது, அடுக்கடுக்கா செம்மையாக இருக்குது. ஏன்னா கொடைக்கானல் பிளேஸுங்க. செடியெல்லாம் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. லொக்கேஷன் பாருங்க, செம்மையாக இருக்குது, அள்ளு விடுது பாருங்க. இது வந்து ரோஜா செடி. வேறு எந்த செடியும் பூ வைக்க முடியாது, இது ஒன்று தான் இருக்குது வச்சுக்கிற மாதிரி. பாருங்க எவ்வளோ அழகாக பாருங்க வச்சுருக்காங்கன்னு. ஒரு செடி பாருங்க, இங்கே ஒரே ஒரு பூ மட்டும் வெடிச்சிருக்கு, அழகா இருக்கு.
6 மணி ட்ரெயின் பிடிச்சி ஏறினீங்கன்னா பழனி
2 3 ரோஜா வெடிச்சிருக்குங்க, மீதி எல்லாம் மொக்கு தான். இங்கே பாருங்க,
10 மணி ஆயிடுச்சு. அப்புறம் அப்படியே கீழே இறங்கினா
அவ்வளவுதான் அந்த ஆளு. எங்க இருக்கிறா வந்தே வந்துருவான்.
ஓகேங்களா?
கணக்கு இங்க வந்து அங்கே விட மாட்டாங்க. ஒரு.